Ls Comatha channel பேசுகிறேம்மா. அது பாருங்க, நான் இன்னைக்கு குல்பி பண்ணி காட்டுறேன். அதுக்கு அரை லிட்டர் க நல்ல பால், திக்கான பால் வச்சுருக்கேன். மெது எடுத்தது எடுக்காதீங்க, நல்ல பால், கவர் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பசும்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. அதுக்கு தேவையான சர்க்கரை, இதை பாருங்கள், ஒரு பத்து பன்னெண்டு முந்திரி பாதாம் எடுத்திருக்கேன். முந்திரி ஒரு பத்து எடுத்திருக்கேன். சப்போஸ் பாதாம் முந்திரி எல்லாம் இல்லைன்னா இது தேவையில்லைம்மா, வேணும்னா போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம். சப்போஸ் அது இல்லைன்னா. அதை பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு கலருக்கு பதில் ஒரு சிட்டிக்காக மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். நான் எப்படி செய்கிறேன்றதை இப்போ காட்டுறேன் பாருங்கள். இந்த பாதாமில் வந்து தனித்தனியாக அந்த பாதாமோட கலர் வந்து அதில் இறங்கிடும். அந்த பாருங்கள், ஊற்றிட்டு ஒரு ரெண்டு பத்து அஞ்சு நிமிஷம் பொறுத்திங்கன்னா அந்த தோலை வந்து எடுத்துடலாம். சுடுதண்ணி கொதிக்க வச்சு ஊற்றிருக்கோமா. இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. அதை பாருங்கள், முந்திரியில் தனியாக ஊற்றிடுறேன். ஒன்றா ஊற்றலாம், இல்லைன்னா உங்களுக்கு அந்த கலர் வந்து கலர் மாறிடும் முந்திரி. அதனால் நான் தனியாக வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து இந்த முந்திரியை உரிச்சிடலாம், தோல் தனியாக வந்துடும். இந்த பாருங்க, அரை லிட்டர் பாலில் ஒரு நூறு பால் எடுத்துடுறேன் பாதாம் முந்திரி அரைக்கிறதுக்கு. இதை வச்சுருக்கேன். இது காஞ்சிக்கிட்டே இருக்கட்டும். நல்லா பால் நல்லா கொதிக்கிட்டோம். பால் நல்லா கொதிக்கணும். கொதிக்க சொல்ல நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி போடுறேன்றது. குடுமா இதம்மா முந்திரியும் பாதாமும் இதை பாருங்க எடுத்து நான் மிக்சியில் போட்டுட்டு கொஞ்சம் பால் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, பச்சை பால் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்காக எடுத்து வச்சேன். ஏன்னா தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தண்ணியாக போயிடும். பச்சை பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்க, நான் ஊற்றி இதை ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாமா, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சிங்கன்னா குறை குறைன்னு அரைச்சிங்கன்னா போதும். இதை பாருங்கம்மா, அதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இதை பாருங்க, அதை அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இதில் ஊற்றுறேன். இதை பாருங்கள், மிச்சம் இருந்த பாலில் மிக்சியெல்லாம் நல்லா கழுவி ஊற்றிடுறேன் பாருங்கள். அம்மா தண்ணி ஊற்றாதீங்கம்மா, தண்ணி ஊற்றிட்டா வயசு நல்லா இருக்காது. இதை பாருங்கள், காஞ்சிட்டே இருக்குங்களா. இருங்க, நான் இப்போ வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி ஊற்றுறேன் பாருங்கள். மஞ்சள் பொடி போட்டுருக்கோமா, நான் கலருக்காக போடுறேன். உங்களுக்கு ஃபுட் கலர் நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. நான் ஃபுட் கலர் வேணான்னுட்டு தான் நான் இதை போடுறேன். இதை பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் போடுறேன். இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் மாவுமா இது நான் கரைச்சி ஊற்றுறேன். இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி கரைச்சி ஊற்றி இந்த பாருங்கம்மா, மஞ்சள் மஞ்சத்தூள் போட்டு கார்ன்ஃப்ளவர் மாவுட்டு கொஞ்சம் பாலை விட்டு அந்த அரை டம்ளர் பால் எடுத்தோம் இல்லைங்களா, அந்த பால்லேயே மிச்சம் பால் இதை பாருங்க ஊற்றி அந்த கட்டி இல்லாமல் கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு இதில் ஊற்றுறீங்கன்னா அந்த கலர் வந்துடும். மஞ்சத்தூள் போட்டிருக்கா வாசனை வரலாம் நினைக்காதீங்க, ஒன்றுமே ஆகாது, நல்லது. உங்களுக்கு வேணான்னா கலர் ஃபுட் கலர் ஏதாவது வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், லைட் எல்லோ வந்துச்சு பார்த்தீங்களா. இது இப்போ நான் சர்க்கரை போடுறேன். ஒரு அரை டம்ளர் சர்க்கரை போடுறேம்மா நான். இனிப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் சர்க்கரை போடுறேன். இதுக்காக கொஞ்சம் சர்க்கரை இருந்தால் தான் நான் இனிப்பு தானே நல்லாயிருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்க, இந்த பாருமா, ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேன் பாருங்க. நான் டேஸ்ட் அப்போ தான் எடுத்து கொடுப்போம். நல்லா ஒரு பிஞ்சு போடுறேன். பார்த்து பார்த்தீங்களா, திக்காயிடுச்சு பார்த்தீங்களா? கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா மைதா மாவு கூட நீங்கள் போட்டுக்கோங்கம்மா. ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இதை பாருங்கள், திக்காயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் நட்ஸ் எதுனா வேணா கூட நீங்கள் போட்டுக்கலாமா. இதுக்கு வேறு எதுவும் தேவைப்படாது. ஏன்னா பாதாம் முந்திரி ரெண்டுமே போட்டிருக்கோம். திக்காயிடுச்சு போய் இந்த டைமில் வந்து சக்கரை மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. கரெக்டாக இல்லைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டம்ளர் சக்கரை போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குமா, நான் போடுறேன் கொஞ்சம் சக்கரை. கொஞ்சம் சக்கரை கம்மியாக இருக்குது, நான் போட்டிருக்கேன். இந்த பாருமா, இந்த திக்னஸ் போகிறோமா. மாவு வந்து கொஞ்சம் வேகணுமா. நம்ம இந்த மாவு போட்டிருக்கோம்ல, கார்ன்ஃப்ளவர் மாவு, அது கொஞ்சம் வேகணும். அதனால தான் இப்போ கொதிக்க வைக்கிறது. நல்லா வேகிற வரைக்கும் போடுங்க பாருங்கள். திக்னஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? இதை ஆஃப் பண்ணிவிட்டு நான் எப்படி டம்ளரில் ஆற வச்சு, ஆற ஒன்று தான் டம்ளரில் ஊற்றணும். நான் ஊற்றிட்டு எப்படி ஃபீஸ் பண்ணுறதுதான் காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் திக்காயிடும். நீங்கள் ஆற ஆற நல்லா திக்காயிரும். இது பாருமா, நல்லா ஆறிடுச்சு. அது டம்ளரில் ஊற்றுறேன் பாருங்கள். இதை பாருமா, ஊற்றிட்டு இந்த மாதிரி போட்டு ரப்பர் பேண்டு போட்டுடுங்க. உங்களுக்கு ஸ்பாயில் பேப்பர் இருந்ததுன்னா போடுங்க, என்கிட்ட இல்லை, அதனால் நான் அது ரப்பர் பேண்ட் போடுறேன். போட்டுடுங்க. இது இதை போட்டுட்டுமா, எட்டு மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்.
இந்த பாருமா, குல்பி ரெடி ஆயிடுச்சு.
குல்பி ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள், நான் ஒன்று எடுத்து ஐஸ் தண்ணியில் தண்ணியில் வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியில் வச்சுட்டு லைட்டாக இப்படி ஷேக் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும் குல்பி. பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும்மா. இது நம்ம ஹோம்மேட் வீட்டில் பண்ணுறது எதுவுமே கிடையாது. இதில் பண்ண வேண்டியது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஒரு எட்டு மணி நேரம் வைக்கணுமா ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஐஸ்கிரீமு. இந்த பாருங்க, நான் இந்த பாருங்க, நான் மிச்சம் இருந்ததை நான் அப்படியே வச்சுட்டேன். நான் டம்ளரில் ஊற்றாமல் அழகாக நீ ஸ்கூப்பாக எடுத்து நீங்கள் வந்து ஜூஸ் எதுனா போட்டிங்கன்னா அது மேலே கூட வச்சு சாப்பிட்லாமா இதை.
பாருமா, இதை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட சொல்ல இதை எடுக்கலான்னு வச்சுட்டு இது ஒன்று மட்டும் எடுத்து கொடுக்கறதுக்காக வச்சுருக்கேன்.
திருப்பி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எப்போ சாப்பிட்றீங்களோ அப்போ தண்ணிக்குள்ளே வச்சிங்கன்னா அழகாக லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா வந்துடும்மா. இந்த பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கிறது Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.